Welcome to இது பேய் இருக்கோ இல்லையோ பேய் கதை பேசலாம் வாங்க series. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் அவங்களுக்கு நடந்த ஒரு மர்மமான விஷயத்தை நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இது பேய் இருக்கோ இல்லையோ பேய் கதை பேசலாம் வாங்க series number three.
Hello friends, இப்போ நான் சொல்ல போகிற கதை வந்து உண்மையான நடந்தது. இது யாருக்கு நடந்ததுன்னா எங்கள் அம்மாவோட அப்பாவுக்கு நடந்தது. அதாவது நாங்கள் நன்னான்னு சொல்லுவோம், தாத்தாவை நாங்கள் நன்னான்னு தான் சொல்லுவோம். அந்த நன்னா ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வீடு எப்படி இருக்கும், அவங்க வீடு எப்படி இருக்குன்னா, வீட்டு வாசலில் வந்து ரோடு இருக்கும், வீட்டு கொல்லைப்புறத்தில் வந்து தோட்டம் இருக்கும். அந்த தோட்டத்தில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொல்லைப்புறத்தில் ஆறு ஓடும். அந்த ஆற்றுல தண்ணி வத்துச்சுன்னா அங்கே இறங்கி நடந்து போகலாம் வரலாம், அந்த மாதிரி அக்கறைக்கு போகலாம். சில சமயத்தில் அவங்க இந்த மாதிரி டாய்லெட் அந்த மாதிரி போகிற விஷயத்துக்கு அக்கறைக்கு தான் போவாங்க. விவசாயம் பண்ணுறதுக்கும் அந்த அக்கறைக்கு தான் போவாங்க. அப்படி ஒரு நாள் நடுராத்திரி போகும்போது தான் அந்த சம்பவம் நடந்தது. என்னென்னா, இவங்க போயிட்டே இருந்திருக்காங்க. போயிட்டே இருந்திருக்கும்போது இவங்களை யாரோ கவனிக்கிற மாதிரி இருந்திருக்கு. சடனாக திரும்பி பார்க்கும்போது ஒரு உருவம் பார்த்துருக்கு இவங்கள. அது இவங்கள பார்த்த உடனேயே அது இவங்கள தான் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்திருக்கு ரொம்ப நேரமாக. இவங்க அதை பார்த்த உடனேயே அது இவங்கள பார்த்துருச்சு. இவங்க நைஸாக நடந்து வந்துகிட்டே இருந்திருக்காங்க. அது இவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணியிருக்கு. இவங்க ஓடி வந்திருக்காங்க, அதுவும் இவங்க பின்னாடியே திரட்டி ஓடி வந்திருக்கு. அது அந்த மாதிரி திரட்டிகிட்டே வந்திருக்கு. இவங்க வந்து அந்த தண்ணி இல்லாத அந்த ஆற்றை கடந்து இவங்க கொல்லைக்குள்ளே என்ட்ராகி உள்ளே வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்காங்க. அது என்ன பண்ணியிருக்கு, வீட்டுக்குள்ளே நுழைய பார்த்துருக்கு. ஆனால் ஆனால் அதால் நுழைய முடியல. அது அதோட குரலை மட்டும் கொடுத்துருக்குது. இந்த மாதிரி அங்கே அவங்க நன்னா, எங்கள் நன்னா பேர் வந்து சையது இப்ராஹிம், அவங்க பேரை சொல்லி சொல்லியிருக்கு, டேய் சையது இப்ராஹிம், உன்னோட வீட்டுக்குள்ளே என்னால் நுழையவே முடியல, ஒரு விஷயம் என்னை தடுக்குது, இல்லாக்கட்டி நீ இன்னைக்கு என்கிட்ட பலியாக இருப்ப, அந்த மாதிரி சொல்லி பேசியிருக்குது. திருப்பி அது வீட்டு வாசல் வழியாக சுற்றி இப்படி பார்த்தீங்கன்னா அந்த வேலி ஓரமாக சுற்றி வந்தால் வீட்டு வாசல் ரோடு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த வழியாகவும் வரலாம். அது அந்த வழியாகவும் வந்து பார்த்துருக்கு, அதாலேயும் வர முடியல. அது என்னென்னு என்னால் சரியாக விவரிக்க முடியல. அது நிறையா இப்போ சொல்கிறாங்க இல்லைங்களா, பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜின்னு, அந்த மாதிரி ஏதோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் தடுத்துருக்குது. ஆனால் அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அவங்க ரொம்ப நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ரெக்கவர் ஆகி வந்திருக்காங்க. எனக்கும் இப்போ கூட நான் இடையில அந்த ஊருக்கு போனால் அவங்க சொன்ன இடத்தெல்லாம் நான் திடீர்னு எனக்கு ஞாபகமே வராது. திடீர்னு ஞாபகம் வந்துச்சுன்னா அந்த இடத்துலயே நிற்க மாட்டேன், நான் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துப்பேன். ஏன்னா இன்ன வரைக்கும் எனக்கு அந்த சம்பவத்தை நினச்சே எனக்கு பல மாதிரி கனவு வந்திருக்கு. என்னென்னா, எங்கள் நன்னா இடத்துல நான் இருக்கிற மாதிரியும் அந்த பேய் என்னை விரட்டிட்டு வர மாதிரியும் நிறையா வாட்டி கனவு வந்திருக்கு.
அதனால் நான் என்ன பண்ணுவேன், அந்த எங்கள் அம்மா சொல் குறிப்பிட்ட சொன்ன இடத்துல தான் அது நின்று நின்றுருக்குன்னு சொன்னனால் நான் அந்த இடத்த போனாலே பார்த்துட்டேன்னா ஞாபகம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல நிற்கவே மாட்டேன், வந்துடுவேன். இப்போ கூட நான் சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அந்த கதையை சொல்லும் போதே. ஏன்னா இது உண்மையாக நடந்த கதைன்னு சொல்லியிருக்காங்க.
இதோட series நம்பர் த்ரீ முடியுது. ஒவ்வொருத்தவங்க கிட்ட இருந்தும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நீங்களும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எங்களோட இமெயில் ஐடியை உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் அதுக்கு உங்களோட ஆடியோ ஃபைலை எங்களுக்கு நீங்கள் சென்ட் பண்ணிவிடலாம். Thank you dear friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்கள்.